அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
பிரியா.
ஆ சொல்லுங்க அண்ணி.
என்னம்மா அங்கேருந்து வந்ததுலேருந்து ரூம்குள்ளேயே இருக்கேன், வெளியில் எப்பயும் வந்து கலகலன்னு உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன், என்னாச்சுடா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி. காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சேன், அப்புறம் ஃபங்க்ஷனு, அங்கேருந்து இங்கே ட்ராவலு, கொஞ்சம் டயர்டாக இருக்கு அண்ணி, அதான் ரூம்லேயே இருக்கேன்.
ம், அப்படியா?
ஆமாம் அண்ணி.
என் பிரியா எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது, அன்னிக்கிட்டே போய் சொல்கிற இல்லை?
அண்ணி அது
எனக்கு புரியுது பிரியா, நானும் உன்னோட ஸ்டேஜை கடந்து தான் வந்திருக்கேன். ஆனால் எனக்குன்னு அம்மா அப்பாலாம் யாருமே இல்லாதனால இது ஒரு பெரிய பிரச்சனையாக எனக்கு தெரியல. ஏன்னா வளகாப்பு பண்ணியும் நான் நம்ம வீட்டில் தான் இருந்தேன். ஆனால் உனக்கு அப்படி இல்லையே, புருஷன் கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, கரெக்டா?
அண்ணி
எனக்கு புரியுது பிரியா, கண்டிப்பாக இப்போ சந்தோஷம் இதை தான் நினச்சிட்டு இருப்பாரு. உன்னை விட்டு அவரால் மட்டும் இருக்க முடியுமா என்ன? நீ தான் அங்கே அவருக்கு எல்லாமே, அப்புறம் நீ இல்லாமல் அவராலையும் இருக்க முடியாது தான். ஆனால் நீ இங்கேயே நினச்சி பார்க்கணும்லடா, இங்கே அம்மா அப்பாக்கும் உன்னை கூட வச்சு பார்த்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. எனக்கும் ஆசையாக இருக்குது, எனக்கும் என் நாத்தனாரை கூட வச்சு பார்த்துக்கணும்னு ஆசை இருக்காதா? நீ ஒன்றும் கவலைப்படாத, சந்தோஷ் தம்பி அடிக்கடி வந்து உன்னை பார்த்துப்பாரு. ஒன்று பண்ண இல்லைன்னா அவரையும் வந்து நம்ம வீட்டிலே இருக்க சொல்லு. நம்ம வீட்டில் யார் என்ன சொல்ல போகிறாங்க?
அண்ணி நான் ஏற்கனவே அவர்கிட்ட சொன்னேன், அவரையும் நான் என் கூட வர சொல்லி தான் சொன்னேன் அண்ணி. ஆனால் அவர் தான் இல்லை வேண்டான்னு சொல்லிட்டாரு. எனக்கு கஷ்டமாக இருக்கு அண்ணி, இது என்னால் அம்மா கிட்ட சொல்ல முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்போவும் ஆஃபீஸ்லேருந்து வந்தால் என் கூடயும் குழந்தை கூடயும் உட்காந்து எவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருப்பாரு தெரியுமா? எனக்கு உண்மையாகவே கஷ்டமாக இருக்கு அண்ணி.
இங்கே பாருமா பிரியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. இங்கே பாரு, நாளைக்கு கண்டிப்பாக நீ வேணா பார்த்துட்டே இரு. சந்தோஷ் தம்பி காலையிலே கிளம்பி வீட்டுக்கு வந்தாலும் வந்துடுவார். நீ வேணா பாரு, அவராலையும் உன்னால் விட்டு இருக்க முடியாது. சரி, இப்போது நீ பசிக்கலைன்னு சாப்பிடாம இருக்கலாம், ஆனால் வயிற்றுல இருக்க பாப்பாக்கு பசிக்காமல் இருக்குமா? ஸோ பாப்பாக்கு பசிக்கும்ல, அதனால தான் நான் பாரு உனக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். ஆனால் பவுலில் போட்டு சூப் மாதிரி தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதை நீ சாப்பிடுவியா? ம், சாப்பிட்டு தான் தூங்கணும், சரியா?
ம் சரி அண்ணி, நீங்கள் வச்சுட்டு போங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இங்கே பாரு, கொஞ்ச நேரம் கழித்து நான் வந்து பார்ப்பேன், காலியாக இருக்கணும், சரியா?
ம் சரிங்க அண்ணி, நான் சாப்பிட்றேன், வச்சுட்டு போங்க.
டேய் என்னடா அடிங்க, என்னடாவா? டேய் எப்போ இருந்து உன்னை சாப்பிடவான்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க, நீ என்னன்னா இங்க வந்து உட்காந்துட்டு வரவே மாட்டேன்ற. வாடா போய் சாப்பிடலாம். அர்ஜுன் எனக்கு பசிக்கலடா மச்சான், நீ போய் சாப்பிட்டு போ. அடி பிச்சிருவன் பாத்துக்கோடா. என்ன பசிக்கல உனக்கு? காலையில அந்த ஃபங்க்ஷன்ல சாப்பிட்டது, அப்புறம் ஈவினிங்ல இருந்து ஒரு டீ கூட குடிக்காம உட்காந்துருக்க. என்ன பசிக்கல பசிக்கலன்னு சொல்லிட்டு இருக்க? எந்திரிச்சு வா சாப்பிட போலாம். இப்ப நீ வரல அப்புறம் நானும் சாப்பிட மாட்டேன்டா.
என்னடா நீ? மாமா நீங்களாச்சும் அவன்கிட்ட சொல்லுங்க, அவனை கூட்டிட்டு போங்க மாமா, எனக்கு பசிக்கல. என்ன சந்தோஷ் இப்படி பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு, எனக்கு புரியுது நீ ஏன் இந்த மாதிரி உட்காந்துருக்கன்னு. அதுக்கு கொஞ்சம் பிரியாக்கு ஃபோன் பண்ணி பேசி ரிலாக்ஸ் ஆகலாம்ல, அதை விட்டுட்டு இப்படி உம்முனே உட்காந்துட்டு இருந்தா எப்படி? அது இல்லை மாமா, காலையிலே சீக்கிரமா எந்திரிச்சா ரொம்ப டயர்டா இருந்தா மாமா, எப்படியும் தூங்கிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் ஃபோன் பண்ணி எப்படி டிஸ்டர்ப் பண்றதுன்னு தெரியல, நான் தான் ஃபோன் பண்ணாம இருக்கேன். அப்புறம் என்ன, நீ ஏன் இங்க இப்படி உட்காந்துருக்கப்ப அந்த புள்ள தூங்கிருப்பான்னு நினைக்கிறியா? அதெல்லாம் தூங்கியிருக்க மாட்டான். நீ ஒன்று பண்ணு, இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கீழே போகிறோம் சரியா? நீ அவகிட்ட உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடவா. நான் இப்பவும் சொல்லிட்டேன், நீ வராம அவன் சாப்பிட மாட்டான், அதனால எந்திரிச்சு வந்துரு. ஆமாடா, உண்மையாக தான் சொல்கிறேன், நீ வராம நானும் சாப்பிட மாட்டேன். ஒழுங்கா பிரியா கிட்ட பேசிட்டு கீழே வர பாரு.
ம் சரிடா, சரி நீங்கள் போங்க, நான் பேசிட்டு வரேன்.
ம்.
ஃபோன் அடிக்கிற சவுண்டு கேட்குது. ஃபோனு சந்தோஷ் தான் ஃபோன் பண்ணுறாரு. எங்கே சந்தோஷ்?
ஹாய் குட்டிமா, என்னடா பண்ற?
அது நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
அது நான் இன்னும் சாப்பிடல பிரியா, நான் அவ்வளோதான் இப்போ சாப்பிட்டு கிளம்புறேன். நீ சாப்பிட்டியா? நான் கூட நீ தூங்கிருப்பியோன்னு நினச்சி தான் கால் பண்ணேன். சாப்பிட்டியா இல்லையா? டேப்லெட்லாம் போட்டியா?
ஆ, அது அண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் கொஞ்சம் சாப்பிட்டேங்க. அதுக்கப்புறம் சாப்பிட முடியல, அதனால கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அவ்வளோதான், தூங்க தான் போகிறேன். டேப்லெட் போட்டுட்டேன்.
என்ன குட்டிமா இப்படி பண்ற? உன்னை சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு இருக்கும். இதுல அங்க வேற போய் சாப்பிட்டுருக்க போறியா என்ன? இங்க பாரு, உனக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோதான் கொடுப்பாங்க, அது எனக்கு நல்லா தெரியும். ஒழுங்கா மிச்சம் வைக்காம ஃபுல்லா சாப்பிடணும் சரியா?
ம்.
ஏன் ஃபேஸ் இவ்வளோ டல்லா வச்சிருக்க? டயர்டா இருக்கா? தூக்கம் வருதுன்னா தூங்குடா, நாளைக்கு பேசலாம்.
ம் சாச்சா இல்லை, டயர்டெல்லாம் இல்லை. தூங்கணும், தூங்கிக்கிறேன் நான். நீங்கள் சந்தோஷ், எனக்கு உங்களை பார்க்கணும் போல் இருக்கு. அதான்.
குட்டிமா குட்டிமா, அதனால தான் நான் வீடியோ கால் பண்ணேன். என்னை பார்த்துட்டு தானே இருக்க. சரி, நான் இப்படி ஃபோனில் பேசிட்டே இருப்பேனா, அப்படியே படுத்து தூங்கிடுவியா? ஓகேவா? நான் உன்னை தூங்க வைக்கிறேன். போ, இங்கே பாரு, போய் பெட்டில் படு. படுத்தாதான் உனக்கு தூக்கம் வரும். பெட்டில் படுத்துட்டே பாரு, நான் அப்படியே
என்றாலும் அங்கே ஒளி நீதானே. கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே. கண்ணில் நீ வந்து கதை பேச கர.
எங்க நான் தான் கூப்பிட்டுட்டே இருக்கேன்ல, அப்பவும் ஃபோனே பார்த்துட்டு இருந்தா எப்படி?
ம்
என் மூஞ்ச பற்றி கேட்கலாம்ல என்னென்னு.
ம் என்ன
என்ன இவர் கொஞ்சம் கூட கோவமே குறையாம அப்படியே இருக்காரு. ஷோ, நான் என்ன என்ன சொல்லி இவரை சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல.
என்னன்னு கேட்டேன். கூப்பிட்டுட்டு அமைதியாவே உட்காந்துட்டு இருந்தா எப்படி?
அது அது வந்து முகில் குட்டி எங்க?
ஆக இப்ப பையன் எங்கன்னு கேட்கறதுக்கு தான் வந்து என்ன கூப்பிட்ட.
அது ஆமாம்.
ம் அவனை நீ தானே தூக்கிட்டு போன, அப்புறம் என்கிட்ட வந்து கேட்டா?
ஆமாம்ல. அது
இப்போ உனக்கு என்ன வேணும்?
எதுக்காக இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க? நீங்கள் நார்மலாக என்கிட்ட பேசவே மாட்டீங்களா?
என்னை பார்த்தா கோவமா இருக்க மாதிரியா இருக்கு? என் மூஞ்ச நான் நார்மலா வச்சு தானே பேசிட்டு இருக்கேன். அப்புறம்
மூஞ்ச நார்மலாக வச்சா மட்டும் நீங்கள் கோவமாக பேசுகிறீங்களா இல்லையான்னு என்னால் கண்டுபிடிக்க முடியாதா? என்கிட்ட பேசக்கூட உங்களுக்கு இரிட்டேட்டாக இருக்குல்ல?
நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே. நீயா நினச்சிக்கிட்டா நான் எதுவும் பண்ண முடியாது.
ஷோ, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி கோவமாகவே இருக்க போகிறீங்க? என்னால் இப்படிலாம் இருக்க முடியல மாமா. ப்ளீஸ் என்கிட்ட நல்லா பேசுங்க. சாரி, நான் பண்ணது தப்பு தான். நீங்கள் சொன்னதை நான் கேட்டிருக்கணும். உங்கள் பேச்சை மீறி நான் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு தான். அது எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சுங்க. இனிமே நீங்கள் சொல்கிறத மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேன். என்கிட்ட நார்மலாக பேசுங்க மாமா, ப்ளீஸ்.
தயவு செஞ்சு என் முன்னாடி உட்காந்து இப்படி ஃபீல் பண்ணாத அம்மு. எனக்கு பார்த்தா உன்கிட்ட கோவமா இருக்கணும்னு கூட தோண மாட்டேங்குது. நான் இப்போ கோவமா இருக்கிறதுக்கு ரீசனே வேற அம்மு. உன்னை மாத்தியே ஆகணும், வேற வழி இல்லை. யார் என்ன சொன்னாலும் அதை தொடச்சி போட்டுட்டு போற பத்தியா அந்த கேரக்டரை மாற்றணும். உனக்கும் சுயமரியாதைன்னு ஒன்று இருக்கு. பெண்களுக்கு சுயமரியாதைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. உனக்கு அவ்வளோ பெரிய அவமானம் நடந்திருக்கு, அதையும் மீறி நீ அவங்க அப்பாவை கூப்பிட்டு பேசியிருக்க. ஆனால் அவர் என்ன கேட்டார்னு பாத்தியா? உனக்கே அவர் சொன்ன மீனிங் எப்படி இருந்ததுன்னு உனக்கு புரிஞ்சிச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் உன் புருஷனா இருந்துக்கிட்டு என்னால் அந்த வார்த்தையை ஏற்றுக்கவே முடியலடி. உன்னை கேவலமாக பேசுகிறாங்கடி, அது என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. அந்த இடத்துல நான் பேசுறதுக்கு முன்னாடி நீ பேசியிருக்கணும். ஆனால் அவங்க பேசுறதெல்லாம் சிரிச்சுட்டு கேட்டுட்டு நின்றுட்டு இருக்க. எனக்கு இன்னும் எவ்வளோ கோவம் வரும். எனக்கு இந்த கோவம் குறையவே மாட்டேங்குது. நான் என்னதான் பண்ணுறது? எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
என்னங்க, உங்ககிட்ட தானே நான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் இப்படி எதுவுமே சொல்லாமல் இருந்தால் எப்படி? சாரி மாமா, இனிமேல் சத்தியமாக நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேன். என்னை நான் மாற்றிக்கிறேங்க. என்கிட்ட பேசுங்க. இனிமே யார்கிட்டயும் இந்த மாதிரி இருக்க மாட்டேன் மாமா, ப்ளீஸ்.
இங்கே பாரு ராதிகா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அதை தான் நான் மொபைலில் பார்த்துட்ருக்கேன். உனக்கு தூக்கம் வந்தால் நீ தூங்கலாம். என்னை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கியா ப்ளீஸ்?
ஓ, உங்களுக்கு நான் பேசுறது டிஸ்டர்பன்ஸாக இருக்கு இல்லை? ராதிகா, அம்மாடி ராதிகா. ஆ வரேன் நீ. சரி, நீங்கள் பேசாதன்னு சொல்லியும் திரும்பி திரும்பி தேடி வந்து நானாக பேசிகிட்டே இருக்கேன்ல, அதனால தானே உங்களுக்கு என்ன பிடிக்கல, என்னை பார்த்தாவே உங்களுக்கு இரிட்டேட்டாக இருக்குல்ல. ஆனால் உண்மையாக என்னால் உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியல. எப்பவும் எல்லாமே உங்ககிட்ட மட்டும்தானே சொல்லுவேன். ஆனால் நீங்கள் சரி, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். உங்களுக்கா என்னை எப்போ மன்னிக்கணும்னு தோணுதோ அப்போவே மன்னிங்க. என்கிட்ட எப்போ பேசணும்னு தோணுதோ அப்போவே பேசுங்க. நான் கிளம்புறேன்.
சாரிடி, இது வரையும் உன்னை நான் இவ்வளோ கஷ்டப்படுத்தினதே இல்லை. எனக்கே நல்லா தெரியும். நீ ஏதாச்சும் தப்பு பண்ணாலும் ஏதாச்சும் லைட்டாக மூஞ்சி சுளிச்சா கூட என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது. உடனே வந்து நானே உன்னை சமாதானப்படுத்தியிருக்கேன். ஆனால் இது உன்னோட கேரக்டரே தப்பாக பேசியிருக்காங்க அம்மு. என்னால் அதை ஈஸியாக விட முடியலடி. சொன்னது எங்கள் மாமாவாகவே இருந்தாலும் சின்ன வார்த்தையாகவே இருந்தாலும் அது ரொம்ப தப்பு. அவர் பேசின மீனிங்கே அவங்க பையன் பண்ணதை நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி இருந்துச்சுடி. அது என் பொண்டாட்டியை தப்பாக பேசுகிற மாதிரி இருக்கு. என்னால் அதை ஏற்றுக்கவே முடியாது. உன்னை கஷ்டப்படுத்துறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது அம்மு. ஆனால் என்னன்னே தெரியல, நீ என் முன்னாடி வந்து இப்படி அழுதுட்டு இருந்தா எனக்கு கோவம் தான் வருது. என்ன செல்லம், ரொம்ப ஹாப்பியா இருக்க போலயே.
ஆமாம், இன்னைக்கு வளகாப்பு ஃபங்க்ஷனை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. பிரியா எவ்வளோ அழகாக இருந்தாங்க தெரியுமா? ஆனால் பாவம், வீட்டுக்கு அவங்க கிளம்பி போகிறப்ப தான் மூஞ்சி சின்னதாகிடுச்சு, அழுதுகிட்டே போனாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, சந்தோஷம் தான் சிரிச்சு தான் வழி அனுப்பி வச்சாரு.
என்ன பண்றது அனு, அவனுக்கு தான் நிறைய ஃபீலிங்ஸ் இருக்கு. இருந்தாலும் பிரியா முன்னாடி அழ முடியாதுல்ல. அப்படி அழுதா அவ உடனே போக மாட்டேன்னு அழுவா. அதனால அவளை கஷ்டப்படுத்த வேண்டான்னு இவன் நல்லா சந்தோஷமா அவளை வழி அனுப்பி வச்சான். அதுக்கப்புறம் என்ன, தனியாவே இருக்கான். அவனை எவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பிட கூட்டிட்டு வந்து சாப்பிட வச்சு அவனை ரூம்ல போய் விட்டுட்டு வந்திருக்கேன். என்ன பண்றது, எதுவும் பண்றதுக்கு இல்லை.
ம்
சரி, இன்னைக்கு நீ சாப்பிட்றப்ப நான் பார்த்தேன், என்னடி வெறும் ரெண்டே தோசை தான் சாப்பிட்டேன், போதுமா என்ன?
ம் எப்பவும் அவ்வளோதானே சாப்பிடுவேன், இன்னைக்கு என்ன புதுசாக கேட்குறீங்க?
முன்னாடினா பரவாயில்ல, இப்போ உனக்குள்ள பாப்பாவும் இருக்குல்ல, இப்போ ரெண்டு பேருக்கு சாப்பிடணும்ல.
அதுக்கு உங்கள் குழந்தை என்ன நிறையவா சாப்பிட போகிறா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் சாப்பிட்டதே எனக்கு போதும். நைட்டு பசிக்கிறதெல்லாம் இல்லைங்க, ரொம்ப அதிகமாக சாப்பிட்டுட்டு வந்தால் நெஞ்செரிச்சல் மாதிரி வந்துடுது, ஒரு மாதிரி இருக்குது. அதான்.
சரிங்க மேடம். ஓ, அதான் இப்போதான் எனக்கு தெரியுது. அதனால தான் அண்ணி என்கிட்ட வரப்பவே ரெண்டு ஆப்பிள் கொடுத்து விட்டாங்க. நைட் அவளுக்கு பசிக்குதுன்னு சொன்னானா இந்த ஆப்பிளை கட் பண்ணி கொடுறா, அவ சாப்பிடட்டும் அப்படின்னு கொடுத்து விட்டாங்க. அது ஏன் அப்போ புரியல, இப்போதான் தெரியுது.
அவங்க டெய்லி கொடுத்து தான் விடுறாங்க. ஆனால் எனக்கு அவ்வளோ சீக்கிரம் பசிக்கிறது இல்லை. காலையில் ஒரு 4 மணி 5 மணிக்கு தான் பசி ஆரம்பிச்சிருது. இருந்தாலும் இன்னும் ஒரு 2 hours தானேன்னு பல்லு கடிச்சு படுத்துட்டு இருந்துட்டு அப்புறம் எந்திரிச்சிடுறேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், சரிதான். ஆனா மேடம் வந்ததுல இருந்தே கொஞ்சம் டிஸ்டன்ஸோடய உட்காந்துருக்கீங்க. ஏன் எப்பயும் என்னை வந்து ஒட்டிட்டு தானே உட்காருவீங்க, இன்னைக்கு என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மா தான் எப்பவும் போல் வந்து அப்படியே உட்காந்துட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், சரி வா என் பக்கத்துல வந்து உட்காருடி.
பக்கத்தில் தானே உட்காந்துருக்கேன்.
இந்த நெருக்கம்லாம் எனக்கு பத்தாது, வா.
இல்லை பரவாயில்லைங்க, நான் இங்கே.
அட இவ ஒருத்தி வாடினா.
ஆ பார்த்து. என்னது இது?
என்னன்னா?
ஆ பக்கத்தில் உட்கார தானே கூப்பிட்டீங்க, ஆனால் நீங்கள் பண்ணுற வேலை எதுவும் அப்படி தெரியலையே.
ஏய் சும்மா இரானு, அது பக்கத்துல உட்காந்தா என்ன, இப்படி உட்காந்தா என்ன, இதுதான் எனக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு. உன் மூஞ்ச பார்த்து பேசலாம் பாரு.
ம் சரிதான்.
யானு உனக்கும் இன்னும் 3 மந்த்ஸ்ல இதே மாதிரி வளகாப்பு பண்ணுவோம்ல?
ஆமாம்.
அப்போ அதுக்குள்ள பிரியாக்கு குழந்தை பிறந்துருமா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. எனக்கு வளகாப்பு பண்ணுறதுக்கும் பிரியாவுக்கு குழந்தை பொறுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஆமால, ஓகே ஓகே. அப்போ குட்டி சந்தோஷம் குட்டி பிரியாவோ சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அனு, நான் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா, இந்த கரிஷ்மா திரும்பவும் உன்கிட்ட ஏதாச்சும் வம்பு பண்றாளா என்ன? அன்னைக்கு அம்மா திட்டினதுக்கு அப்புறம் உன்னை திரும்பியும் வம்பு பண்றாளா?
இல்லை இல்லைங்க, அத்தை அன்னைக்கு அப்படி பேசினதுலேருந்து அவங்க என்கிட்ட அந்தளவு வச்சுக்கிறதே இல்லை. ஆனால் வீட்டில் அக்கா கிட்டலாம் எப்பயாச்சும் அதிகாரமாக பேசுகிறாங்க தான். இருந்தாலும் அக்காவை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அவங்க யாரையும் எதையும் பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க. அதனால் அவங்க சரி சரின்னு விட்டுட்டு போகிறாங்க. இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நான் ஒரே ஒரு டைம் சொல்லிட்டேன், இந்த மாதிரி அக்கா கிட்ட மரியாதை கொடுத்து பேசுங்க, நீங்கள் கேட்ட உடனே எல்லாம் செஞ்சுட்டு வரத்துக்கு அவங்க ஒன்றும் வேலைக்காரி கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டேன். அதுக்கப்புறம் இருந்தால் அக்கா கிட்டேயும் என் முன்னாடி எதுவும் அவங்க அப்படி பேசுறதில்ல. பார்க்கலாம். ஆனால் இல்லை, அவங்கள தான் வீட்டை விட்டு அத்தை போக சொல்லிட்டாங்கல்ல, திரும்பவும் அவங்க அத்தை கிட்டே போய் பேசி இன்னும் ஒரு மாதம் இருக்கிறேன்னு பெர்மிஷன் கேட்டு வாங்கி இருக்காங்க.
ஆனா
இருந்தாலும் அவங்க அப்பா கிட்ட நீங்கள் பேசிட்டீங்கல்ல, அவர் ஏதாச்சும் நினச்சாரோ?
அவங்க அப்பா கிட்ட இந்த விஷயம்லாம் நான் சொன்ன உடனே எவ்வளோ ஃபீல் பண்ணாரு தெரியுமா? அவரு உடனே அவளை கிளம்பி வர சொல்லிட்டாங்க. இவ தான் போகாம இங்கே இருக்கா. சரி விடு, அதான் இனிமே எது நடந்தாலும் அம்மாவே பார்த்துப்பாங்க. நாம அதை நினைச்செல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டாம்.
பாரு, என் புருஷனுக்கு தைரியம் வந்துருச்சு.
<laughs> என்னடி நீ வேற?
சரி, நான் ஒன்று கேட்கட்டுமா?
ம்,
உங்களுக்கு ஏதா பிரச்சனையா? என்கிட்ட ஏதா மறைக்கிறீங்களா?
என்ன கேக்குற புரியல அனு.
இல்லை, நான் இப்படி கேட்டோன்னே ஏன் உங்கள் மூஞ்சி மாறிடுச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ சடனா ஏதோ பிரச்சனையான்னு கேட்டல, அதான் ஏன் அப்படி கேட்ட?
இல்லை, நானும் ஒரு வாரமாக பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் அது அது என்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி எனக்கு தோணுது. சில டைம் நான் பக்கத்தில் வந்தால் கூட என்னை அவாய்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுதுங்க. அது எனக்கா தோணுதான்னு எனக்கு தெரியல. ஆனால் சில நாளாகவே அப்படி தான் இருக்குது. அதான் ஏதா பிரச்சனையான.
அப்போ நேற்று நான் தூங்குற மாதிரி நடிச்சதெல்லாம் இவளுக்கு தெரிஞ்சிருக்கு. அதான் நான் இவளை அவாய்ட் பண்றேன்னு முடிவே பண்ணிட்டா போலயே. இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது?
என்ன மாமா?
என்ன அனு இப்படி போய் ஒரு கேள்வி கேட்குற?
நான் அப்படி என்ன தப்பாக கேட்டேன்?
லூசு, பின்ன என்னடி, உன்னை நான் அவாய்ட் பண்றேன்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்க. நான் எதுக்கு உன்னை அவாய்ட் பண்ணணும்? நீ என் செல்ல குட்டி, நான் எதுக்குடி உன்னை அவாய்ட் பண்ண போறேன்? நீ கேட்கறதே லூசுத்தனமா தான் கேள்வி கேட்டுட்டு இருக்க.
இல்லை மாமா, அது ஒருவேளை எனக்கு தப்பாக தோணியிருக்கும் போல.
அதை தான் நானும் சொல்றேன். உனக்கு எதுக்கு அப்படி தோணுச்சு? அனு, சீரியஸா நைட்டு ரொம்ப டயர்டா இருந்ததுடா, அதான் தூங்கிட்டேன். உனக்கு ஒரு மல்லிப்பூ வச்சு விடலன்றதுக்காக வாடி இப்படிலாம் உனக்கு தோணுச்சு?
சேச்சா, அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் ஜஸ்ட்டு கேட்டேன், அவ்வளோதான். இங்கே வந்து உங்கள் பக்கத்தில் உட்காந்து டிஸ்டன்ஸோடு உட்காந்துருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அப்போது நீங்கள் என்ன அவாய்ட் பண்ணுறீங்களோன்ற டவுட்டில் தான் அப்படி உட்காந்துருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் என்கிட்ட இந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ எனக்கு அந்த மாதிரிலாம் தோணலை. சாரி, நான் உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தா மன்னிச்சிடுங்க. நான் சும்மா தெரிஞ்சுக்கணுன்னு தான் கேட்டேன். சாரி.
இங்க பாரு அனு, நான் எதுக்காக உன்னை அவாய்ட் பண்ண போறேன்? உன்னை அவாய்ட் பண்ணிட்டு எப்படி என்னால் இருக்க முடியும்? இங்க பாரு, சில டைம் உன்கிட்ட என்னால் க்ளோஸா இருக்க முடியலன்னா அதுக்காக நான் உன்னை அவாய்ட் பண்றேன்லாம் அர்த்தம் கிடையாது அனு. அதுக்கு பின்னாடி வேற ரீசன் கூட இருக்கலாம்ல. ஐ மீன், எனக்கு டயர்டா இருக்கலாம், ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருந்திருக்கலாம். அது என்னால் உன்கிட்ட காட்ட முடியாதுல்ல. முன்னாடினா உன்கிட்ட கோவமா கூட காட்டியிருக்கேன். ஆனால் இனிமே அப்படி காட்ட முடியாது இல்லடா. நீ கொஞ்சம் கூட வருத்தப்படக்கூடாது. வயிற்றுல பாப்பா வேற இருக்கு. இந்த மாதிரி டைம்ல எப்பவும் ஹாப்பியாகவும் மன நிம்மதியாகவும் தான் இருக்கணும்னு சொல்றாங்க. ஸோ அந்த டைம் நான் உன்கிட்ட கோவமா கூட இருக்கக்கூடாதுல்ல. அதனால தான் அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண தெரியாம தான் கொஞ்சம் அமைதியாக இருக்கேனே தவிர மற்றபடி உன்னை எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் அவாய்ட் பண்ண மாட்டேன். நீ என் செல்ல குட்டி, உன்னை விட்டு எப்படி நான் இருப்பேன்?
எனக்கு தெரியும் மாமா. இருந்தாலும் சில டைம் நீங்கள் என்கிட்ட அப்படி இருக்கப்போ எனக்கு கஷ்டமாக இருக்குது. முன்னாடிலாம் நீங்கள் என்னை திட்டினா கூட அது என் மேலே உரிமையோடு திட்டுவீங்க. அது எனக்கு பெருசாக தெரிஞ்சுக்கிட்டதில்ல. இப்போல்லாம் எங்கே நாம் இவ்வளோ திட்டினா இவ ஃபீல் பண்ணுவாளோன்னு நீங்கள் திட்டாமல் பொறுமையாக போகிறனால கூட எனக்கு அப்படி தோணியிருக்கலாம். சாரி, இனிமேல் கோவமாகவே இருந்தாலும் என்கிட்ட அதை காமிச்சிருங்க. நான் எதுவும் அவ்வளோ ஃபீல் பண்ண மாட்டேன். ஆனால் என்னை அவாய்ட் பண்ணுற மாதிரி மட்டும் பண்ணாதீங்க மாமா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ்.
அவ்வளோ தானடி செல்லம். இனிமே என் செல்லக்குட்டியை அவாய்ட் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால இப்போ மாமாக்கு செல்லக்குட்டி குடுகுடுன்னு ஓடி வந்து ஒரு கிஸ் பண்ணுவாளாம்.
ஆ, ஆசையை பாடுறா, அதெல்லாம் முடியாது. ஜஸ்ட் நீங்கள் பேசலன்னு ஃபீல் பண்ணுறேன்னு தான் சொன்னனே தவிர உங்களுக்கு முத்தம் கொடுக்குறேன்லாம் சொன்னேனா அதெல்லாம் கிடையாது. நான்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஏ ஏ ப்ளீஸ் டி, என்னடி இப்படி பண்ற? என்னை எப்போ பார்த்தாலும் கெஞ்ச வைக்கிறதே உனக்கு வேலையா போச்சானு. இங்க பாரு, எனக்கெல்லாம் தெரியாது. நீ வேற அப்படி இப்படின்னு பேசி என்னை மைண்ட் அப்செட் பண்ணிட்ட. கண்டிப்பா என் மைண்டு நல்லபடியா ஆகணும்னா நீ தான் கொடுத்தாகணும். குடுடி செல்லம், ப்ளீஸ் டி.
முடியாது.
ம், உன்கிட்ட என்னடி கேட்கறது? நானே எடுத்துக்கிறேன் உன்ன.
மாமா சொன்னா கேளுங்க, வேண்டாம்.
ம்ஹும். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன்டி செல்லம். இப்போ மாமா வேற மூட்ல இருக்கேன், அதனால அமைதியா கோஆப்ரேட் பண்ணுவியா? ம்.
அதெல்லாம் முடியாது, என்னை விடுங்க, நான் எந்திரிச்சு போய் தூங்க போறேன், என்னை விடுங்க.
ம், தூங்கலாண்டி இரு.
மாமா வேண்டாம்.
தங்கத்திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம். தேன்கினியும் தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ முத்தத்தாலே பெண்ணே சேலை நெய்வேன் கண்ணே.